அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்தினால் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். கடந்த 8 மாதங்கள் அற்புதமாய் நம்மை நடத்தியிருக்கிறார். 9வது மாதத்துக்குள் நாம் பிரவேசிக்கிறோம். இந்த புதிய மாதம் ஆசீர்வாதமாய் இருப்பதாக. கர்த்தர் உங்கள் எல்லா வழிகளிலும் உங்களை பாதுகாத்து உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்து நிறைவாய் நடத்துவாராக. உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஒரு அருமையான தேவனுடைய வசனத்தை நான் வாசிக்கிறேன். எரேமியா 1:5 வசனத்திலே, நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். ஒரு மிகப்பெரிய தீர்க்க தரிசன அழைப்பை எரேமியாவுக்கு கொடுக்கிறார். ஒரு திட்டம் எரேமியாவின் மேல் இருந்தது. தீர்க்க தரிசன ஊழியம் செய்ய வேண்டும். அந்த ஊழியத்திற்கு முன்பு எரேமியாவை தைரியப்படுத்துகிறதற்காக ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே நான் உன்னை அறிந்திருக்கிறேன், தைரியமா என் கூடவா, நான் உன்னை பயன்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். பாருங்கள், தேவன் ஒரு திட்டத்தை நம்மேல் வைக்கும்போது ஆண்டவர் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி தைரியப்படுத்துகிறார். இந்த காலை நேரத்திலும் ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை அற்புதமா நடத்த போகிறேன், உங்கள் குடும்பத்தை அற்புதமா நடத்த போகிறேன். காரணம், நான் உன்னை தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை அழைத்து அறிந்திருக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தாவீது சொல்லுவார் 139ஆம் சங்கீதத்திலே 14வது வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் நான் உம்மை துதிப்பேன் ஆண்டவரே. 15வது வசனத்திலே சொல்லுவார், நான் ஒளிப்பிடத்தில் உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களில் விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை, என் கண்கள் உம்முடைய கருவை கண்டது என்று சொல்லி அவர் தொடர்ச்சியாய் சொல்லிக் கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், தேவன் ஒரு மனிதனை தெரிந்து கொள்கிறார் என்றால், அவர்கள் மேல் ஒரு திட்டத்தை வைக்கிறார் என்றால், அவர்களை தைரியப்படுத்தி ஆண்டவர் அழைத்து வருகிறார். ஏசாயா 46ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுவார், தாயின் கருவில் தோன்றினது முதல், தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். எவ்வளவு அற்புதமான வார்த்தை பாருங்கள். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை அற்புதமாய் நடத்தப் போகிறார். அதிசயமான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறார். நிறைய திட்டம் உங்க மேல இருக்கு. தேவன் உங்களை கொண்டு ஏதோ ஒரு காரியத்தை செய்ய போகிறார். தேவன் உங்களை கொண்டு உங்கள் குடும்பத்திலோ வேலை ஸ்தலத்திலோ நீங்கள் இருக்கிற இடத்திலோ ஏதோ ஒரு மிகப்பெரிய காரியத்தை செய்ய போகிறார். அதை செய்வதற்கு முன்பு உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பதற்காக அவர் சொல்லுகிறார், நான் உன்னை வயிற்றுக்குள்ள, தாயின் வயிற்றுக்குள்ள இருக்கும்போதே நான் உன்னை அறிந்தேன், உன்னை தெரிந்து கொண்டேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த புதிய மாதத்திலே தேவன் உங்கள் வாழ்க்கையிலே இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் செய்வதற்கு, அவர் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். இந்த மாதம் முழுவதும் அதிகமாய் வேத வசனத்தை வாசித்து அநேக காரியங்களுக்காக தொடர்ச்சியாய் ஜெபித்து கொண்டே இருக்கலாம். நினைக்கும் போதெல்லாம் தேவனுடைய சிந்தனைக்குள்ளாக நாம் இருக்கலாம், வசன சிந்தைக்குள்ளாக இருக்கலாம். நம்முடைய வாயின் வார்த்தைகள், நம்முடைய இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் தேவனுக்கு முன்பாக பிரீதியாய் இருப்பதாக, அவருடைய உள்ளம் சந்தோஷப்படுகிற அளவிற்கு இந்த மாதத்திலே நாம் நடக்க ஆரம்பிக்கலாம். எரேமியாவை பாருங்கள், அவர் எவ்வளோ கர்த்தரோடு நடந்தார். அதே போல நாமும் நடக்கலாம். இந்த மாதம் அற்புதமான காரியங்கள் நமக்கு நடக்கப் போகிறது. நாம் விசுவாசத்தோடு தேவனை சார்ந்து கொள்வோம். சேர்ந்து ஜெபிக்கலாமா? வல்லமை உள்ள பிதாவே, நல்ல தேவனே, இந்த அருமையான மாதத்துக்காக நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இந்த மாதம் முழுவதும் தேவன் அற்புதமாய் நடத்தப் போகிறபடியினால் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தேவ கரம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் செய்வதாக உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு ஏறெடுத்து இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.